ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் பவானி. Welcome to Sami Ponnu's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பாரம்பரியமான அதே நேரத்தில் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தான கேழ்வரகு முருங்கைக்கீரை அடை தான் நான் இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸிங்க. இந்த அடைக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி, அப்படி இல்லைன்னா நாட்டு சக்கரை வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சுவாமி பொண்ணுஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு தாளிக்க வேண்டிய பொருளெல்லாம் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடலைப்பருப்பும் உளுத்தம் பருப்பும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு சிம்லேயே வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு இது கூடவே ஒரு 4 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் குழந்தைங்கள்லாம் கொடுக்கும்போது பச்சை மிளகாயை கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா காஞ்ச மிளகாயை விதையை நீக்கி மிளகாய் மட்டும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் அப்படியும் செஞ்சுக்கலாம். அடுத்து உப்பு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வதங்க தேவையில்லை. இந்த ஸ்டேஜில் 1.5 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். இது ரெண்டு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த முருங்கைக்கீரை வதங்க வதங்க நல்லா சுருங்கி வருங்க. நீங்கள் அப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து முருங்கைக்கீரையில் மட்டும்தான் செய்யணும்னு கிடையாது. நீங்கள் பசலைக்கீரை, வெந்தயக்கீரையில் கூட செஞ்சால் கூட டேஸ்ட்டாக இருக்குங்க. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்துங்க. இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது நல்லா ஆறட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா கேழ்வரகு மாவு வந்து நான் 1.5 கப் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டு நம்ம வதக்கி வச்சோம் பார்த்தீங்களா அந்த கீரை, அந்த கீரை கலவையை இந்த மாவோட சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம் இதை கையிலே நுணுக்கி சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும் அந்த அடை. இந்த கேழ்வரகு மாவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து தண்ணி எதுவும் சேர்க்காத இந்த மாதிரி கையிலே நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்தது தான் தண்ணி சேர்க்கணும். ஏன்னா நம்ம உப்புலாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த முருங்கைக்கீரையும் வெங்காயமும் பச்சையாக சேர்க்காதீங்க. வதக்கிட்டு இந்த மாதிரி செய்யும்போது நீங்கள் காலைல அந்த அடை செஞ்சாலும் ஈவினிங் வரைக்கும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இந்த மாதிரி வதக்கிட்டு செய்யும்போது நல்லா இப்போ கலந்துட்டேன். தண்ணியோட அளவு பார்த்தீங்கன்னா நான் வந்து 3/4 கப் தண்ணி எடுத்திருக்கேன். 1.5 கப் கேழ்வரகு மாவுக்கு 3/4 கப் தண்ணி வந்து கரெக்டாக இருக்குங்க. இது தண்ணியை மொத்தமாக சேர்க்காதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தெளித்து கையில் நல்லா பிசைஞ்சிக்கோங்க.
இந்த மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இலகுன மாதிரி இருக்கக்கூடாது. மீடியமாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இடையில பார்த்தீங்கன்னா உப்போட அளவு பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. இந்த மாவை மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. 15 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதிலிருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. எடுத்து இது மாதிரி உருண்டையாக வந்து நல்லா உருட்டிக்கோங்க. இப்போ இந்த மாவை அடை மாதிரி தட்டிக்கலாம். ஒரு வாழை இலையில் இந்த மாவை வச்சு இது மாதிரி ஒரு 3 விரலால் ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த மாவை இந்த மாதிரி தட்டும் போது அடிக்கடிக்கு தண்ணியில் வந்து கையை நனைச்சிக்கோங்க. கையை நனைச்சி இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அதே நேரத்தில் இந்த அடை பார்த்தீங்கன்னா வெடிப்பும் விடாது, நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. இது ஒரு சின்ன டிப்ஸு. வாழை இலை இல்லாத பட்சத்துக்கு வெள்ளை துணி எடுத்து நல்லா நனைச்சி இந்த மாதிரி தட்டிக்கோங்க. தட்டினீங்கன்னா ஈஸியாக வரும். அதுலேயும் இப்போ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு மெலிசாக முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக தட்டிக்கோங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா தோசைக்கல்லை நல்லா வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்து இப்போ நம்ம தட்டி வச்ச மாவை இந்த தோசைக்கல்லில் சேர்த்துக்கோங்க. உடனே வந்து வாழை இலை எடுக்காதீங்க. ஒரு அரை நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டு வாழை இலை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இப்போ எடுத்துட்ட பிறகு பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்து தோசை கரண்டியை எடுத்து இது மேலே லைட்டாக வந்து இது மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க, எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி. இப்போ இது ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டு இப்போ திருப்பிக்கலாம். அடுப்பு பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக விடுங்க. இந்த பக்கம் ஒரு நிமிஷம், அந்த பக்கம் ஒரு நிமிஷம் நல்லா திருப்பி போட்டு திருப்பி போட்டு வேக வச்சிங்கன்னா நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுங்க. சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா சாஃப்டான கேழ்வரகு அடை ரெடி. இதுக்கு ஏற்ற மாதிரி தேங்காய் சட்னி, அப்படி இல்லைன்னா சர்க்கரை வெல்லம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் சுவாமி பொண்ணுஸ் கிச்சன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, tata, bye.